உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
சிற்சபைக்கு முன்னாடி இருக்கிறது பொற்சபைன்னு சொல்லப்படுற கனக சபை. இந்த சபையில தான் நடராஜருக்கு அபிஷேகங்கள் நடக்கும். இந்த சபைக்கு ஆதித்த சோழராஜா தங்கத்தால கூரை வேஞ்சதால இது பொற்சபைனோ கனக சபைனோ சொல்லப்படுது. இந்த கனக சபையை மெழுகி கோலம் போட்டு ஆறு காலுள்ள பீடம் வச்சு அதுக்கு மேலே பட்டு துணியை விரிச்சு, அதுக்கு மேலே வெள்ளை துணியை விரிச்சு, அது மேலே பூ தூவி தூப தீபம் காமிச்சு, அதுக்கு மேலே திருத்தொண்டர் புராணத்தை வச்சாங்க. ஈசனுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரை. திருஞான சம்பந்த சுவாமிகள் பிறந்ததும் திருவாதிரை. திருஞான சம்பந்தர் திருமுலை பால் அருந்தின நாளும் திருவாதிரை. சேக்கிழார் சுவாமிகளும் மற்றவங்களும் கனக சபையில இந்த ஏற்பாடுகளை பண்ண நாளும் சித்திரை மாச திருவாதிரை. அன்னைக்கு திருத்தொண்டர் சரித்திரத்தை பிரசங்கம் செய்ய ஆரம்பிச்சு அடுத்த வருஷம் சித்திரை மாசம் திருவாதிரை நட்சத்திர நாள்ல பூர்த்தி செய்ய உத்தேசிச்சார் சேக்கிழார் சுவாமிகள். தினமும் பிரசங்கம் செஞ்சார். அரசர் முதலான எல்லாரும் அதை அன்போட கேட்டு ஆனந்த பரவசம் அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் திருமுறைய பசும் பட்டு சாத்தி தங்க தட்டுல வச்சு பட்டத்து யானை மேலே கட்டியிருக்க அம்பாரியில வச்சு சேக்கிழார் சுவாமிகளையும் யானை மேலே உட்கார வச்சு அவருக்கு பின்னாடி அரசர் உட்கார்ந்து சாமரம் வீசினபடியே ஊரை பிரதட்சணம் வந்தாங்க. சிற்சபைக்கு முன்னாடி வந்தப்போ அரசர்களும் மற்றவங்களும் திருமுறையை எடுத்துட்டு போய் சன்னதியில வச்சாங்க. அரசரும் அடியார்களும் நடேசமூர்த்தியை கும்பிட்டு சேக்கிழார் சுவாமிகளையும் கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அரசர் தனக்கு மந்திரி வேணுமேனு நினைச்சார். சேக்கிழார் சுவாமிகளோட தம்பி பாலராவாயர் எங்க இருக்காருன்னு விசாரிச்சார். அவர் குன்றத்தூர்ல தன் பேர்ல பாலவராயன் கேணின்னு ஒரு கிணத்தை உருவாக்கி சேக்கிழார் சுவாமிகள் ஆரம்பத்துல கட்டி பூஜை செஞ்ச திருநாகேஸ்வரர் கோயில திருப்பணி செஞ்சுட்டு இருக்காருன்னு கேள்விப்பட்டார். அவரை அழைச்சு அவரை மந்திரி ஆக்கினார். அவருக்கு தொண்டைமானுங்கிற பட்டத்தை கொடுத்து தன் கூட வச்சுக்கிட்டார். அப்போ ஒரு சமயம் தொண்டை மண்டலத்துல பெரும் பஞ்சம் ஏற்பட்டுச்சு. நாட்டு மக்கள் எல்லாம் தொண்டைமான் கிட்ட அடைக்கலம் கேட்டு வந்தாங்க. அவங்களையெல்லாம் ஒரு குறையும் இல்லாம பார்த்துக்கிட்டதால தொண்டை மண்டலம் காத்த பெருமான்னு மக்கள் அவரை புகழ்ந்தாங்க. சேக்கிழார் சுவாமிகள் துறவு நிலையிலிருந்து நடேசமூர்த்தி திருவடி நிழல்ல அடைஞ்சார். சேக்கிழார் சுவாமிகளோட இயற்பெயர் அருண்மொழி தேவர். அவரோட மகன் பொன்மலை தேவர். அவர் மகன் மின்ன தேவர். அவர் மகன் காத்தாம்பல தேவர். அவர் மகன் கைலை தேவர். இப்படி சேக்கிழார் வம்சத்துல பிறந்த இருபது தலைமுறையினர் பெயர்களும் பெரிய புராணத்துல பட்டியலிடப்பட்டிருக்கும். இத்தோட சேக்கிழார் சுவாமிகள் சரிதம் முடிஞ்சது. இனி சைவ சித்தாந்த ஆச்சாரியர்களோட பரம்பரை விளக்கத்தை பார்ப்போம்.
பரமசிவனோட அருளை பெற்றவர் திருநந்தி தேவர். திருநந்தி தேவரோட மாணவர் சனத்குமார மகாமுனிவர். சனத்குமார மகாமுனிவரோட மாணவர் சத்தியஞான தரிசனிகள். சத்தியஞான தரிசனிகளோட மாணவர் பரஞ்சோதி மகாமுனிவர். இந்த பரஞ்சோதி மகாமுனிவர் கைலாய மலையிலிருந்து புறப்பட்டு தமிழ்நாட்டுக்கு வந்தார். அப்போ அவர்கிட்ட ஞான உபதேசம் பெற்ற மாணவர் திருவெண்ணெய்நல்லூர் வேளாளரான மெய்கண்ட சிவாச்சாரியார். மெய்கண்ட சிவாச்சாரியாருங்கிறது இவரோட காரண பெயர். இவரோட இயற்பெயர் சுவேதன பெருமாள். இவரோட மாணவர்கள் நாற்பத்தொம்போது பேர். அதுல சிறந்த மாணவர் திருத்துறையூர் ஆதிசைவரான சகலாகம பண்டிதர். சகலாகம பண்டிதருங்கிறது காரண பெயர். இவரோட இயற்பெயர் அருணந்தி சிவாச்சாரியார். இவரோட மாணவர் சிதம்பரத்தை சேர்ந்த ஆதிசைவரான மறைஞான சம்பந்த சிவாச்சாரியார். இவரோட மாணவர் கொற்றவன்குடியை சேர்ந்த உமாபதி சிவாச்சாரியார். இவர் ஒரு தில்லைவாழ் அந்தணர். இந்த உமாபதி சிவாச்சாரியார் சேக்கிழார் எழுதின திருத்தொண்டர் புராணத்தை சுருக்கி திருத்தொண்டர் புராண சாரம்ங்கிற பேர்ல எழுபத்தஞ்சு திருவிருத்தங்களா பாடினார். இறைவனை பற்றிய பாடல்களை திருவிருத்தங்கள்னு சொல்லுவோம். சேக்கிழார் புராணமும் பாடினார். ஆதி இறைவனை முதற்கொண்ட அழகான குரு பரம்பரை இது.